அதுபோக நமது முன்னாள் மாணவர் பல முறை கோர்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி தற்பொழுதும் கோர்ட்டில் விட்டு விலகவே மாட்டேன், அங்கேதான் இருப்பேன்னு சொல்லி போய் குறிக்கோள்களை இன்றைகளும் போல சரிங்களா திரு வேல்முருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
துயர் வந்தாலும் சிரிப்பவன் உழைப்பவன் நான்.
லேப்டாப் வாங்கிட்டு போயிடவா தம்பி? எல்லாத்துக்கும் காலை வணக்கம். என்னை எல்லாத்துக்குமே தெரியும். 2019லேருந்து இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்கேன். எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும். என் பேர் வேலுமுருகன். நான் 2019இல் இங்கே படிக்க வந்தேன். 2021இல் எக்ஸாம் பாஸ் பண்ணி கோர்ட்டில் வேலை பார்த்தேன். மறுபடியும் வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டுலாம் வேலையை விட்டுலாம் ஓடி வந்துட்டேன் பாதியிலேயே. சமயண்ணே, அக்னி அண்ணே, அவர் சாரு வீரபெருமாள் சாரு எல்லாரும் கோர்ட்டில் மறைச்சு அடிக்காத குறை, ஒழுங்கா வேலை பார்க்குறியா ஓடுறியாடா அப்படின்ட்டாங்க. திருப்பி அதோட கோர்ட்டுக்குள்ளேயே மறுபடியும் போய் உனக்கு என்னடா அடுத்து படிக்கத்தானே செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சொல்லி அவங்க எல்லாரும் விட்டு போனாங்க. திருப்பி அங்கேயே உட்காந்து மறுபடியும் படிக்கிறதுக்காக ஒரு இடத்த வாங்கினேன். இப்போ திருப்பி அந்த இடத்துலையே இருந்து படித்தேன். மறுபடியும் எக்ஸாம் பாஸ் பண்ணி கோர்ட்டில் தான் வேலை பார்க்குறேன். அவன் மாணவர்கள் யாராக இருந்தாலும் கோர்ட்டுக்கு வருவாங்க, இந்த மாதிரி வந்து கையெழுத்து கேட்பாங்க. எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த உதவினாலும் சொல்லுங்கள், கோர்ட்டில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணித்தரோம். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓட்டு வீடு தான். உள்ளே இருக்கையில் அப்படியே ஒழுகும் பயங்கரமாக. உள்ளே உட்காந்தோம்னா மழை டயத்தில் அங்கிட்டலாம் தண்ணி வந்து அப்படியே சோறு, பின்னாடி கால்வாயிலெல்லாம் தண்ணி போய்க்கு இருக்கும், உள்ளே வந்துடும். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா என் இடுப்புக்கு இருக்கும் பள்ளம், அந்த மாதிரி பள்ளமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு மேடாக இருக்குது, ரொம்ப தண்ணி கிடக்கும், உட்காந்துலாம் முடியாது. இப்போ உங்களுக்காண்டி சேரு எல்லாமே டேபிள் எல்லாமே வாங்கி போட்டிருக்காங்க. இந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்காது, படிக்கிற வாய்ப்பு. நான் ரொம்பலாம் நல்லாலாம் படிக்க மாட்டேன், ஆனால் ரொம்ப ஜாலியாக இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்க மாட்டேன். கற்பகனேன்னு ஒருத்தர் இருந்தார். Group 4 pass, group 2 pass, இப்போ குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட் பாஸ் பண்ணியிருக்காரு. அவர் என்ன செய்வார்னா வேலைக்கு போயிட்டு இங்கே வருவார். நாங்கள் வரையில கார்த்தியன் எல்லாரும் போயிட்டாங்க. கற்பகனி வந்து அட்வைஸ் பண்ணார், ஏன்டா சிரிச்சுக்கிட்டே தர்ற எந்த நேரம் ஆகும் அப்படி மாப்பிள்ள. சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஜாலியாக அவங்க வேலை சொன்னாலும் சரி, ஏன்னா நான் கடைக்கு போயிட்டு வரேனே அப்படின்னு சொல்லி நான் கடைக்கு போயிட்டு வரேன், அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சும்மா ஜாலியாக சுற்றுவேன். ஒரு கட்டத்தில் போலீஸ் எக்ஸாமு பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் எக்ஸாம் எழுதினேன். என்னத்தை அப்படின்னு சொல்லி பிசிக்கல் போனேன், பிசிக்கலும் பாஸ் பண்ணேன். ஓவராலாக போச்சு. நான் ஃபீல் பண்ணதை விட எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அம்மா அவங்க அழுதுக்கு இருக்காங்க. சரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உட்காந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 4 உட்காந்து படித்தேன். இந்த மாதிரி கோர்ட்டில் கிடச்சி, மறுபடியும் குரூப் 4ம் கிடச்சி, சென்னையில் கிடச்சி. ஆனால் டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி அன்னைக்கு கார்த்தி அண்ணன்ட்டு அவங்களாம் நிறைய கேட்டேன்.
இதே சேலரி தான் அந்த. சரி, எதுக்கு சென்னைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கேயே வேலை பார்த்துக்குருவோம், அடுத்து குரூப் 2 எதுவும் கிடச்சுன்னா எழுதுவோம் அப்படின்னு சொல்லி படித்தேன். குரூப் 2 மெயின்ஸில் போச்சு எனக்கு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ரொம்ப டச்சில் இல்லை, கிளாஸ் மட்டும் எடுக்க வந்துட்டு அப்படியே போயிடுறது. சரி, எல்லோரும் நல்லா படிங்க, எதுனாலும் உதவினாலும் எதுனாலும் கேளுங்க. எனக்கு இந்த வாய்ப்பளித்த முக்குலத்தோர் கல்வி மையம் நிறுவனர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாலை போட்டான் ஐயா கெட்டிக்கார ராசா முத்து.